Hi friends, welcome to samayal sambavam. இன்றைக்கி வந்து பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவை வச்சு என்னென்ன ரெசிபிஸ் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இன்றைக்கி சத்து மாவை வச்சு கொலக்கட்டை அண்டு சத்து மாவு உருண்டை இது ரெண்டு தான் பண்ண போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதான் அந்த சத்து மாவு பாக்கெட் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து 1/2 கிலோ அளவு இருக்குது. படித்து பார்த்தீங்கனாலே தெரியும் என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்துருக்காங்க அப்படின்ட்டு. இதை வந்து நல்லா சலிச்சு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூட போடுறதுக்காக 50 கிராம் அளவுக்கு நிலக்கடலை, இது வந்து வறுத்தது. பொரிகடலையும் 25 கிராம் எடுத்துகிட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இப்போது மிக்சி ஜாரில் நிலக்கடலை பருப்பு அப்புறமா இந்த பொரிகடலை இது ரெண்டையும் போட்டுக்கிறேன். அடுத்ததாக வாசனைக்காக ஏலக்காய் ஒரு 20 எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் தேங்காய் வந்து நம்ம அரைக்க போகிறோம். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம். தேங்காயும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இதை சேர்த்துக்கிறேன். இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டுக்கலாம். இது கூட நம்ம சலிச்சு வச்சுருக்கிற சத்து மாவை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து சூடான பால், ரொம்ப சூடாக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு உருண்டை போட முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் ஜீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம அடுத்து உருண்டை போட்டுக்கலாம். நான் வந்து ஸ்கூல் பசங்களுக்காக செய்கிறதுனால குட்டி குட்டி உருண்டையாக போட்டுக்கிறேன். இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த உருண்டையை வந்து வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து சூடாக பால் போட்டிருக்கிறதுனால அதுலேயே வந்து அது நல்லா வெந்து நல்லா தான் இருக்கும். ஸோ அப்படியே நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு முந்திரி பருப்பு மட்டும் அதுக்கு மேலே வச்சு அப்படியே சர்வ் பண்ணிட்டேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதே சத்து மாவில் நம்ம இன்னொரு ரெசிபியும் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 50 கிராம் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். அது கூட 25 கிராம் அளவுக்கு பொரிகடலை, இதுவும் வறுத்தது தான். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்கிறேன். நீங்கள் சுக்கு கூட சேர்த்துக்கலாம் அதுக்கு பதிலாக. அடுத்ததாக ஜீனி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது 1/2 கிலோ அளவுக்கு சத்து மாவு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக சலிச்சுக்கோங்க, அதில் வந்து தவிடு மாதிரி கொஞ்சம் இருக்கும், அது இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நம்ம அரைச்சி எடுத்து வந்திருக்கிறதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கும் சேம் நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காயும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய், அந்த பொரிகடலை, நிலக்கடலை பவுடர் இது எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா சேரணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நார்மல் வாட்டர் தான் ஊற்றி பிசைஞ்சுக்கிறேன். சுடு தண்ணி கூட ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு நார்மல் வாட்டரே ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிடிக்க வருதுல, இது மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இதுவே ஆல்ரெடி ஸ்வீட்டாக தான் இருக்கும், அதனால உள்ள தொக்கு எதுவும் வைக்க தேவையில்லை, அப்படியே கொலக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். உங்ககிட்ட அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கணும். நார்மலாக நம்ம கொலக்கட்டை அவிக்கிற மாதிரி தான், மற்றபடி புதுசாக எந்த ப்ராசஸும் இல்லை. இட்லி தட்டில் ஈர துணி வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே வந்து நம்ம பிடிச்சி வச்சுருக்க அந்த கொலக்கட்டை மாவை வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். இந்த சத்து மாவு உருண்டை அப்புறம் சத்து மாவு கொலக்கட்டை இது ரெண்டுமே 6 மாத குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம், பயப்படணுன்ற அவசியம் இல்லை. மற்ற ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம் வீட்டில். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இதில் வந்து நம்ம வச்சிருக்கிற மாவை உள்ளே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த கொலக்கட்டையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நீங்கள் இதை வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இது செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. ஸ்கூலுக்கு வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸில் இது வந்து ஒரு 2 கொலக்கட்டை அந்த மாதிரி வச்சு விட்டீங்க அப்படின்னா ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.